ஓவியராக இருந்துட்டு அந்த ஓவிய கலையில் அப்படியே கண்டினியூ பண்ணாமல் நடிப்புக்குன்னு ஒரு சேஞ்ச் ஆனது எதனால்?
நான் வந்து கம்பராமாயணம் படிக்கும்போது எனக்கு வயசு அறுபத்தி ஏழு, ஞாபகம் வச்சுக்கணும். தம்பி உனக்கு என்னோட வயசாகுது? அறுபத்தஞ்சா? இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு, இவர் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு மனப்பாடம் பண்ணணும். அறுபத்தி ஏழு வயதுல கம்பராமாயணம் பத்தாயிரம் பாட்டு, பத்தாயிரம் பாட்டில் பத்தாயிரத்து ஆயிரமாக சுருக்கி ஆயிரத்தி நூறு பாட்டாக்கி நூறு பாட்டை வந்து மனப்பாடம் செய்து நூறு பாட்டை கதை இப்படி சொல்லிகிட்டே இருக்கணும். ராமாயண கதை மொத்தம் முடிக்கணும். யூடியூப்பில் போய் கம்பன் என் காதல் சிவகுமார் அடிங்க வந்துடும். இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் பண்ணேன். பாட்டெல்லாம் நீங்கள் சுலபமான பாட்டு நினைக்காதீங்க. இப்போ வாலி வதம் கேள்விப்பட்டீங்க, பின்பக்கம் இந்த ராம அம்பு போட்டால் வாலி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த பிளாக் வந்து ஆயிரம் பாட்டு இருக்குது. அந்த ஆயிரம் பாட்டு நான் அஞ்சு பாட்டு சொல்லிடுறேன். தம்பேர் அல்லது தமக்கு வேறுயிர் எம்பலில் என்ன எண்ணி ஏய்ந்தவன் எம்பியம் யாரும் உற்று எதிர்ந்த போரிடை அம்பு எடை தொடுக்குமோ அருளின் ஆழியான். காரும் வார்சுவை கதறியின் கலியினை கழியச் சேரும் சூசி சென்றது நின்றதன் செப்பின் நீரும் நீர்தரு நெருப்பும் வன்காற்றும் கீழ் நிமிர்ந்த பாரும் சார் வலி படைத்தவன் உரத்தைய பகழி. இருவர் போல் எதிரும் காலை இருவரும் நல்லுற்றாரே ஒருவர் மேல் கருணை தூண்டி ஒருவர் மேல் ஒளித்து நின்று வரிசலை குழைய வாங்கி வாய் அம்பு மறுமத்து எய்தல் தர்மமோ பிரிதுண்டாமோ தக்கிலது என்னும் பக்கம். நூல் இயற்கையும் நுங்குலத்து உந்தையர் போல இயற்கையும் சீலமம் போற்றலை வாலியை படுத்தாய் அல்லை மன்னர வேலியை படுத்தாய் பிறவர் வேறனே. இப்படி அஞ்சு பாட்டில் இந்த ஆயிரம் பாட்டை மொத்தமாக சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் சொல்வதற்கு நினைவாற்றல் வேண்டும். நினைவாற்றல்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து தலைகளாக நிற்கிறேன் நான். அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தலைகளாக சிரசாசனம் பண்ணுவேன். காஃபி டீ பழக்கம் கிடையாது. நினைவாற்றலுக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் கடினமான பாட்டை எழுதி மனப்பாடம் பண்ணுங்க. உங்களுக்கு சொல்கிறேன், குழந்தைக்கு சொல்கிறேன், எது கடினமாக இருக்கிறதோ அதை எழுதி மனப்பாடம் பண்ணுங்க. ஆயிரம் பக்கம் எழுதி திருக்குறள் நாம் சிவ ஸ்பீச் இருக்குது. சிவகுமார் எண்பத்தொரு வயசுல பேசுது. ஆயிரம் பக்கம் திருக்குறள் எழுதி எழுதி ஆயிரம் பக்கம் எழுதியிருக்கேன். எழுதி தான் மனப்பாடம் பண்ணேன். வல்லரக்கரின் மால்வரை போய் விழுந்து அல்லறக்கின் உருக்கடல் காட்டு அதற்கு கல்லறக்கும் கடுமை அல்ல நின் செல்லறக்குண்ட சேவலை போதென்றான். சொல்லுதாயி சொல்லி பாருங்க. அப்படிலாம் போகிற பக்கம் சொல்லிட முடியாது. இதை வந்து என் பொண்டாட்டி தூங்கிட்டு இருக்கா, குழந்தை தூங்கிட்டு இருக்கு. நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்து உட்காந்து வெள்ளை பேப்பரில் இருபது தடவை எழுதி பார்த்தேன். இருபது தடவை எழுதி தான் இந்த பாட்டு மனப்பாடம் பண்ண. வல்லரக்கரின் மால்வரை போய் விழுந்து அல்லறக்கின் உருக்கடல் காட்டு அதற்கு கல்லறக்கும் கடுமை இல்லை நின் சில்லறை கொண்ட சேவலை போதென்றால். இந்த மாதிரி நீங்கள் ஆரோக்கியமாக இருங்க, ஒழுக்கமாக இருங்க. தயவு செய்து எம்டி ஸ்டமக்கில் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. படிக்கிறதுக்கு நிறைய போர்ஷன் நிறையா இருக்குன்னு ஒரு மணி ரெண்டு மணிக்கு படிக்காதீங்க.
சீக்கிரமாக படுத்து சீக்கிரமாக எழுந்துங்க. இரவு வந்து ஒன்பது மணிலேருந்து நீ பன்னெண்டு மணி வரைக்கும் படிக்கிற மூணு மணி நேரம் படிக்கிற விஷயம் மண்டையில் ஏறாது. அதை நீங்கள் காலையில் நாலுலேருந்து அஞ்சு ஒரு மணி நேரத்தை ஏற்ற முடியும். ஆனால் உங்களுக்கு பயம் ஜாஸ்தி, அதெல்லாம் பயந்துட்டு தூங்கிட்டே படிப்பீங்க, பிரயோஜனம் கிடையாது. ஏர்லி மார்னிங் எழுந்து படிப்பது ரொம்ப சௌகரியமான விஷயம். எம்சி வெளியே போகாதீங்க. பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், நாம் உயிரோடு வாழ்வதற்கு காற்று சுத்தம் முக்கியம். காற்று சுத்தமாக காற்று வேணும்னா அதிகாலை உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன், காலையில் எழுந்து அரை மணி நேரம் வாக்கிங் போங்க. வயசானவங்களுக்கு, குழந்தைகளுக்கு சொல்கிறேன், சுத்தமான காற்று வேணும். ரெண்டாவது தண்ணி வேணும். நிறையா பேர் பெரிய விஷயம் யாரும் குடிக்கல. நீங்கள் எல்லாம் சொல்ல ஒன்றரை லிட்டர் தண்ணி காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயங்காலம் வரைக்கும் தினம் வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த ஆரோக்கியம் அப்படியே இருக்கும். டயத்துக்கு சாப்பிட்டு பழகுங்க. இரவு பத்து மணிக்கு படுத்துருங்க. இரவு பத்துலேருந்து காலை நாலு வரைக்கும் தூங்குற தூக்கம் தான் உடம்புல ரிப்பேர் பண்ணும். உடம்புல வியாதி இருந்தால் ரிப்பேர் பண்ணும். ஸோ எல்லாரும் என் குழந்தைங்க, பெரியவங்க, சகோதர சகோதரி எல்லாருமே பல்லாண்டு வாழ வேண்டும் என்று கணியன் கபில புலவன் சொன்ன நூறு பூடைய சொல்லி உன்னை வாழ்த்து உரையை முடித்துக் கொள்கிறேன்.